வணக்கம் வணக்கம் வணக்கம். என் கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே நெஞ்சார்ந்த நன்றிகளை நெஞ்சார்ந்த நன்றிகளை இந்த நிகழ்ச்சிக்கு ஆதரவு கொடுத்த உங்கள் அனைவருக்குமே சிறந்த நல்வாழ்த்துக்களை, நெஞ்சார்ந்த நன்றிகளை இந்த பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் கோடான கோடி நமஸ்காரங்களுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சீரும் சிறப்புமாக சகல யோகங்களும், சகல தொழில் யோகங்களும், திருமண யோகங்களும், புத்திர யோகங்களும், சகல செல்வங்களும், சகல சௌபாக்கியங்களும், சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று சிறந்து வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்துகிறேன். நீங்கள் எல்லாரும் சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டும். உங்களது இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு உங்களுடைய சந்தேகங்கள், உங்களுடைய கேள்விகள் எல்லாமே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த நிகழ்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு சிறந்த, ஒரு உயர்ந்த நல்ல யோகங்கள் பெறுவதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி, சரிங்களா? ஆக உங்களுடைய சந்தேகங்கள், மேலும் உங்களுடைய ஜாதகத்தை பார்க்குறதுக்கு நம்பர் இருக்குது. பிரம்மசக்தி, இது ஒரு பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம், சரிங்க. இன்னைக்கு உங்களுக்கெல்லாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ சமீபத்தில் ஒரு ஒரு முக்கியமான சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி. சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி என்பது சனி பகவான் இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையிலிருந்து ஒரு மாறுபட்ட குணங்களோடு, ஒரு மாறுபட்ட இயக்கங்களோடு, மாறுபட்ட சக்தியோடு இயங்கக்கூடிய ஒரு சனி பகவானுடைய வக்ரம். வக்ரம் என்பது ரிவர்ஸ். ஆக இந்த வக்ரகதி காலத்தினுடைய பலன்களை நாம் பார்க்க போறோம். ஆக சனி பகவான் வக்ரமாகக்கூடிய காலங்கள் ஆணி பதினெட்டு முதல் ஆணி பதினெட்டு முதல் கார்த்திகை ஒன்று வரை. இதற்குரிய ஆங்கில தேதி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இருக்கக்கூடிய நூத்தி எட்டு நாட்கள், நூத்தி எட்டு நாட்கள் வக்ரமாக இருக்கக்கூடிய ஒரு சனிபகவான் வக்ரமாக இருக்கக்கூடிய ஒரு பலன்கள். இப்ப சூரியன், அதாவது பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், இந்த கிரகங்களாம் சுபயோக பலன்களை வழங்கக்கூடிய சுப கிரகங்கள்.
ஆனால் சனி பகவான் மட்டும் ஏன் கேட்கிறீங்க? சோதனைக்கு மேல சோதனை, வேதனைக்கு மேல வேதனை. என்னங்க எப்ப பார்த்தாலும் ஏழரை சனி, கண்டக சனி, அஷ்டமத்து சனி, ஏ எப்ப பாருங்க கண்டகச்சனி நடக்குது, அஷ்டமத்து சனி நடக்குது, ஏழரை சனி நடக்குது, இதைத்தான் சொல்றாங்களே தவிர எங்க வாழ்க்கையில் நல்லதே நடக்கலைன்னு. அப்படி நல்லது நடக்கக்கூடிய சனியினுடைய உக்கிரகம், சனி பகவானுடைய உக்கிரகம் குறையக்கூடியதுதான் இந்த வக்ரம். சனி பகவானுடைய உக்கிரம் குறையக்கூடிய இந்த வக்ரம். அதாவது சனி பகவானால் என்னென்ன சோதனைகள்? தொழில் பிரச்சனைகள், வருமான பிரச்சனைகள், வியாபார பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், அதே நேரத்தில் கணவன் மனைவி பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், திருமண தடை, புத்திர தடை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள், திடீர் விபத்துக்கள், நோய் நொடிகள், சண்டை சச்சரவுகள், கலகங்கள், இதையெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்பார். என்னைக்கு தாங்க இங்க நிம்மதி அப்படின்னு கேட்கக்கூடிய கேள்விகள். அப்படிப்பட்ட உக்கிரகமான, இயல்பாக உக்கிரகமாக அந்த குணத்துடன் செயல்படுகின்ற சனி பகவான் அந்த உக்கிரகத்திலிருந்து வக்ரமாகும் பொழுது வக்ரமாகும் பொழுது அந்த உக்கிர பலன் குறைகின்றது, நல்ல பலன் நடக்கின்றது. ஏ அவன் இருக்கிற வரைக்கும் அந்த இடத்துக்கு போக மாட்டேன் அப்படிம்பாங்க. ஏ அவன் இனி அவன் போனாதான் அந்த இடத்துல அப்படின்னு சில பேர் இயல்பா பேசுவாங்க. அவன் சரியில்லாத இல்லையா, அவன் இருந்தா நான் போக மாட்டேன் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி சனி பகவானுடைய உக்கிரகம் குறைந்து வக்ரமானால் உக்கிரகம் குறையும். அப்படிப்பட்ட சனிபகவான் அந்த உக்கிரகத்தை குறைக்க குறைத்து கொண்டு வக்ரமான காலங்களில் பல நல்ல பலன்கள் எல்லாருக்கும் நல்ல யோக பலன்களை, சிறந்த யோக பலன்களை கிடைப்பதற்கான இந்த நூத்தி எட்டு நாட்களுடைய பலன்களைத்தான் மேசம் முதல் மீன வரை சிறப்பாக, துல்லிதமாக, தெளிவாக உங்களுக்கு தெளிவுபடுத்த போறேன். சரிங்களா? இது ஒரு பிரம்ம சக்தி. உலகத்துல நம்ம எல்லாம் படைத்த பிரம்மனால் உருவாக்கப்பட்டது நம் தலையெழுத்து. உங்கள் ஒவ்வொருவரின் தலையெழுத்து பிரம்மனால் எழுதப்பட்டிருக்கிறது. அதே பிரம்மன் தான் ஒவ்வொரு தலையெழுத்தையும் இந்த ஜென்மத்தில் இன்னென்ன யோகங்கள், இன்னென்ன தலையெழுத்து என்று ஒவ்வொருவருக்கும் எழுதியிருக்கிறார் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில். அவரால் படைக்கப்பட்டதுதான். மனிதனை படைத்த பிரம்மன் தான் உங்கள் யோகத்தையும் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில் படைத்திருக்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது.
அவர் படைத்ததுதான் வேதத்தில் ஒரு அங்கம், பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் அதற்கு பெயர். நம்மளுடைய யோகங்களை பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில் பிரம்மன் எழுதியிருக்கிறார். அந்த முறைப்படி சரியாக கணித்தால் சரியாக நடக்கும், நடக்கவில்லை என்ற பேச்சுக்கே இடமில்லை. ஆக உங்களுடைய எதிர்கால பலனை, இது பொதுவான பலன், உங்களுக்கெல்லாம் ஒரு பொதுவான பலன். ஆனா இந்த வக்ரமான காலங்கள் ஒரு ஆச்சரியமான பலன்கள் காத்து கொண்டிருக்கிறது உங்களுக்கு. சனியுடைய வக்ரமான காலங்களில் உக்கிரகம் குறைந்து வக்ரமான காலங்களில் நல்ல பலன்கள் காத்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். ஆனா இது பொது பலன், இது பொது பலன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா இந்த பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திர முறைப்படி உங்கள் ஜாதகத்தை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். கீழே ஒரு நம்பர் இருக்கு, நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க. மகிழ்ச்சியாக தெளிவாக திருப்தியாக தெரிந்து கொள்ளுங்கள் உங்கள் எதிர்காலத்தை. இதற்கு உத்தரவாதம் உண்டு. சரிங்களா? மேசம் முதல் மீனம் வரை வக்ரமான பலன்களை நாம் தொடர்வோம். சனி வக்ர பலன்கள், சனி பகவான் வக்ரம் பெற்ற பலன்கள் இன்னைக்கு விருச்சிக ராசிக்கு. அதாவது சனி பகவான் கடந்த, நல்ல கவனிங்க, கடந்த காலங்கள் வந்து சனி பகவான் இயல்பு நிலையில் இருக்கக்கூடிய பலன்களை உக்கிரகமான பார்வையில் ஏற்பட்ட பலன்களை விட அந்த உக்கிரகம் குறைந்து யோகங்கள் அதிகப்படக்கூடிய காலம்தான் இந்த வக்ரமான பலன்கள். உக்கிரகம், வக்ரத்தினால் உக்கிரகம் குறையும். மனுஷன், ஏய் அவன் இருக்கிற நிலை சரியில்லைப்பா, அவன்கிட்ட எதுவும் பேசாத, அவன் இருக்கிறப்ப அவன் இருக்கிற நிலை சரியில்லை, அவன்கிட்ட எதுவும் பேசாதப்ப அப்ப அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இருப்பு. அவன் கொஞ்சம் மாறட்டும், அப்போ பேசிக்கிறோம் அந்த மாதிரி சொல்கிறாங்களே. அந்த மாதிரி சனிபகவான் இயல்பு நிலையில் உக்ரகம் அதிகம். அந்த வக்ரமாகும், வக்ரம்னா ரிவர்ஸ், ரிவர்ஸ்னா அந்த உக்ரகம் குறையும். அப்போ உக்ரகம் குறைஞ்சி நல்ல யோக பலன்கள் கிடைக்கும். சனி பகவான் உக்ரம் குறைஞ்சி யோக பலன் கிடைப்பது. அப்போ விருச்சிக ராசிக்கு மூன்று நான்குக்குரியவர், மூன்றாம் அதிபதியும் நான்காம் அதிபதி. ஆக மூன்றாம் அதிபதி சகோதரர்கள், பூமி, இடம், சகோதரர் ஏற்பட்ட பிரச்சனைகள், வீட்டில் அக்கம் பக்கத்தில் ஏகப்பட்ட தொல்லைகள் ஏற்படுத்தியிருப்பாங்க. அந்த பிரச்சனைகள் வீட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, உறவுகள், சகோதரர்கள், சகோதரிகள், சொத்து பிரச்சனைகள், பூமி பிரச்சனைகள், இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இதெல்லாம் தீரக்கூடிய நிலை. இந்த உக்கிரகமாக குறையும் போது கண்டிப்பாக அதெல்லாம் பிரச்சனை தீரும்.
அடுத்து வாகனங்கள், பூமி, இடம், பூமிகள், வீடு வாசல், இதெல்லாம் ஒரு நல்ல யோகமான காலமாக ஏற்படும். இடம், வீடு, வாசல், சொத்துக்கள் பெறக்கூடிய யோகம் நிச்சயமாக நல்ல யோகமாக ஏற்படும். ஏன்னா நான்காம் இடம். அப்போ நான்காம் இடத்திற்கு முயற்சி பண்ணி, நான்காம் வீடு, இடம், வாசலுக்கு முயற்சி பண்ணி தடைகள் தாமதங்கள் இருந்தால் அதெல்லாம் வெற்றி பெறக்கூடிய ஒரு காலங்கள் நிச்சயமாக ஏற்படும். சரிங்களா? அடுத்து விருச்சிக ராசிக்கு சனி பகவான் நான்காம் இடத்திலிருந்து வக்ரமாக பார்க்கக்கூடிய இடம் ஆறாம் இடத்தை. இப்போ ஆறாம் இடம் அப்படின்னு என்ன? வேலை வாய்ப்பு, தொழில், அதே நேரத்தில் சுகாதாரம், இந்த அதே இதெல்லாம் பாதிக்கப்பட்டிருந்த வேலை வாய்ப்பு பாதிக்கப்படும், கிடைக்கிற வே நல்ல வேலை கிடைக்காது சில பேருக்கு. அதே நேரத்தில் சொந்த தொழில் பார்க்குறவங்க தொழிலாளர்களுடைய ஆதரவு இருக்காது, ஏதாவது ஒரு போராட்டங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு அதே நேரத்தில் ஒரு ஒரு காவல்துறையோ ஒரு ஐஏஎஸோ ஒரு ஐ இந்த மாதிரி உயர்ந்த அதிகாரிகள் இருக்கக்கூடியவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏற்படுத்தும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய நிலை ஏற்படும். ஒரு தொழில் தொழில் முன்னேற்றங்கள், வியாபார முன்னேற்றங்கள், அதே நேரத்தில் எதிரிகள், சத்துருக்கள், எதிரிகள், அதாவது செய்கின்ற தொழில்கள் சத்துருக்கள் எதிரிகள் இருந்தாலும் அந்த தொழில் அவர்களை அந்த அந்த தொல்லையிலிருந்து வெற்றி பெறக்கூடிய சத்துருக்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும், எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும், சொத்து பிரச்சனைகள் தீரும், கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் பிரச்சனைகள் தீரும். உடலில் வந்து ஒரு தைரிய ஒரு ரோகம், ஏதாவது துன்பங்கள் இருந்தால் அந்த துன்பங்கள் நீங்கக்கூடிய நிலை ஏற்படும். இரத்தத்தில் ஏற்பட்ட கோளாறுகள் தீரும். உணவு பழக்க வழக்கங்களில் ஏற்பட்ட பிரச்சனைகள், உணவு ஏதாவது தேவையில்லாத சாப்பிட்டு அதில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகள்லாம் தீரும். சரிங்களா? ஒரு அதிகாரத்துவம் வாய்ந்த உத்தியோகத்திற்கு ஒரு முயற்சி பண்ணி தடைகள் இருந்தால் அந்த அதிகாரத்துவம் வாய்ந்த உத்தியோகத்துக்கு போகலாம். இதெல்லாம் நன்மைகள் பெறக்கூடிய காலங்களாக இருக்கும். சாதனை படைக்கக்கூடிய காலங்களாகும். வேலை வாய்ப்பு, உத்தியோகம் ஒரு சாதனை படைக்கக்கூடிய காலங்களாக இருக்கும். அதில் மாற்றம் இல்லை. சரிங்களா? அடுத்து சனி பகவான் நான்காம் இடத்திலிருந்து வக்ரம் பெற்ற பார்வையாக பத்தாம் இடத்தை, விருச்சிக ராசி பத்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது தொழில்களில் இதுவரை ஏற்பட்ட மந்த நிலைகள் மாறி விறுவிறுப்பாக மிகவும் ரொம்ப சிறந்த முன்னேற்றம், செயற்கரிய சாதனைகள், புதிய ப்ராடக்ட், புதிய தொழில், புதிய முன்னேற்றம், இதுவரை இல்லாத அளவுக்கு சிறப்புகள். அதே பதவியில் இருப்பவர்களுக்கு பதவி முன்னேற்றம், ப்ரொமோஷன், உத்தியோகத்தில் உயர்வு, இதெல்லாம் சிறப்பு பரிகள். தொழில் தொழில் சிறப்பாக செய்ய, சொந்த தொழில் செய்கிறவர்களுக்கு நல்ல தொழில் வியாபாரம், உத்தியோகத்தில் இருப்பது உத்தியோக உயர்வு, புதிய தொழில் வியாபாரங்கள் ஈடுபடுவர்களுக்கு புதிய முயற்சிகள் வெற்றி. இதுவரை தடைகள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த தடைகளை நீங்கும்.
சரிங்களா? ஆக இது வந்து சனிபகவான் ஏழாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது, வக்ரம் பெற்று பார்க்கும் பொழுது, இந்த வக்ரம் பெற்ற சனி வந்து அடுத்து வந்து விருச்சிக ராசியே பார்க்கிறார் பத்தாம் பார்வையா. அப்போ என்ன அர்த்தம்? இது விருச்சிக ராசிக்கு வந்து அவங்க வந்து நினைக்கிறது பூரா ஏதாவது பிரச்சனைகள், ஏதாவது தடைகள், ஏதாவது ஒரு என்னடா பெரிய தடைகளாக வருது, ஒரு காரியம் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய காலங்களிலிருந்து எல்லா காரியங்களுமே வெற்றி பெறும். என்னென்ன காரியங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த காரியங்கள் முயற்சிகள் வெற்றி அடையும். நினைத்த காரியங்கள் நடக்கும். உடல் மகிழ்ச்சியாக சந்தோஷமான வாழ்க்கை அனுபவிக்கும். சந்திரன் இருக்கக்கூடிய இடம்தான் விருச்சிக ராசி. அப்போ மனசும் உடலும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை கண்டிப்பாக இந்த சனி வக்ரப்பட்ட சனியால் மனசும் உடல் மனசும் நினச்ச காரியங்கள் சக்ஸஸ் ஆனால் இந்த உடலும் மனசும் சந்தோஷப்படும். மனசில் நினச்ச காரியமெல்லாம் நல்லபடியாக நல்லா படித்தோம், நல்ல இடத்துல வேலைக்கு போனோம், நல்ல இடத்துல திருமண வாழ்க்கை நல்லா கிடச்சிச்சு. சில பேருக்கு நல்ல புத்திர பாக்கியம் இல்லாமல் இருந்தது, இந்த புத்திர பாக்கியம் கிடச்சிச்சு, இந்த சொத்து பிரச்சனை நல்லபடியாக முடிஞ்சுன்னு ஆக மனசில் நினச்ச காரியமும் நல்லபடியாக இதுவரை ஏற்பட்ட சனியினுடைய உக்ரகம் வக்ரத்தால் குறையும் பொழுது, அது நல்லபடியாக நடக்கும் பொழுது மனசு உடலும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை ஏற்படுத்தும். அப்போ இந்த உடல் நல்ல ஒரு ஆரோக்கியமாக, ஒரு திறமையாக, எதையுமே திறமையாக செய்யக்கூடிய ஒரு ஒரு தெம்பு கிடைக்கும். அதுதான் எல்லாமே கிரகங்கள் வலிமை. கிரகங்கள் மோசமான பார்வை பார்க்கும்போது என்ன முயற்சி, சனி பகவான் வந்து மோசமான பார்வை பார்க்கும்போது நீ எத்தனை முயற்சி பண்ணாலும் நடக்காது. அவரே அவர் பார்வையை வக்ரமாக உக்ரகத்தை குறைக்கும் பொழுது அது போல வெற்றி அடையும். அதான் அந்த வக்ரத்தினுடைய முக்கிய யோகங்கள். இதே சில சனி பகவான் வந்து வேற மாதிரி வக்ரமானா ரொம்ப மோசமாக போயிடும். இது ஆட்சி பெற்ற வக்ரமாக இருப்பதினால் நன்மைகளும் யோகங்களும் நிச்சயமாக ஏற்படும். அதில் வந்து சந்தேகமே இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? ஆக சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை ஆறாம் இடத்தையும், பத்த ஏழாம் பார்வையாக பத்தாம் இடத்தையும், அடுத்து பத்தாம் பார்வையாக விருச்சிக ராசியும் பார்க்கக்கூடிய யோகம். ஆக தொழில் வெற்றி, பதவி வெற்றி, வியாபார வெற்றி, வருமான வெற்றி, சொத்துக்கள் வெற்றி, வியாபார வெற்றி, கணவன் மனைவி பிரச்சனைகள் எல்லாமே சிறப்பாக மாறும். புரிஞ்சுட்டீங்களா? இது அத்தனை பேருக்கும் தனிப்பட்டு ஒரு பொதுவான பலன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும். இது வந்து பொது பலன் இல்லையா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் ஏதாவது ஒரு மோசமான தசா புத்திகள் நடந்தால் நான் சொல்லக்கூடிய பலன்கள் நிச்சயமாக தடைப்படும். அப்போ என்ன பண்ணுறீங்க, கீழே நம்பருக்கு நோட் பண்ணிவிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தெல்ல தெளிவான எதிர்கால பலனை பார்த்துக்கலாம். இது பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம். பிரம்மனால் படைக்கப்பட்டது. பிரம்மனால் நம்மை படைக்கப்பட்டார். பிரம்மன் தான் நம்ம படைச்சிருக்காரு. அந்த பிரம்மனால் படைக்கப்பட்டதான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். அந்த முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. ஆக நிச்சயமாக எல்லா நல்ல தெளிவான துல்லியமான பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி, சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.